79வது கேள்வி. இங்கே ஒரு ஆங்கில வரிசை கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே முதல் எழுத்து இ, இங்கே முதல் எழுத்து ஜி. அப்போ ஈக்கு அப்புறம் ஒரு எழுத்து விட்டுட்டு இ எஃப் ஜி, அடுத்தது ஜிக்கு அப்புறம் ஹெச் விட்டுட்டு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐ, அதுக்கப்புறம் ஜே விட்டுட்டு கே. அப்போ எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஆங்கில எழுத்தை விட்டுட்டு அடுத்த எழுத்தை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதே போல் கடைசி எழுத்தும் பாருங்கள், எல் ஒரு எழுத்து விட்டுட்டு எம் என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் என், அதுக்கப்புறம் என்ன வரணும் நமக்கு ஓ விட்டுட்டு பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பிக்கு அப்புறம் கியூ விட்டுட்டு ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒரு ஒரு எழுத்து விட்டுட்டு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ நமக்கு கடைசியாக கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னோம்னா KRR அப்படிங்கிறதான். இப்போ கேக்கு அப்புறம் ஒரு எழுத்தை விட்டுட்டு அடுத்த எழுத்தை என்ன செஞ்சுக்கணும், நம்ம முதல் எழுத்தாக எழுதணும். எல்லை என்ன செஞ்சிடணும், நம்ம விட்டுறணும். விட்டுட்டு நம்ம என்ன எழுதிக்கணும், எம் அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கணும், எழுதிக்கணும். கடைசி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னம்னா ஆர். அப்போ எஸ்ஸை விட்டுட்டு நம்ம என்ன எழுதிக்கணும், டி அப்படின்னு என்ன செஞ்சுக்கணும், எழுதிக்கணும். இப்போ நடுவில் வரக்கூடிய அந்த எழுத்து எந்த ஆர்டரில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் அசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே நடுவில் வரக்கூடிய எழுத்தை டிசெண்டிங் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா ஆர் இருக்குது, ஒரு எழுத்து என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. எஸ் விட்டுட்டு அடுத்து டி, அதுக்கப்புறம் யூ விட்டுட்டு வி. ஸோ அதே போல் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னம்னா மற்ற எழுத்துக்களையும் கொடுத்துருக்கறனால நம்ம இதையும் டிசெண்டிங் ஆர்டரில் தான் என்ன செஞ்சுக்கணும், நாம் எழுதிக்கணும். அப்போ ஆருக்கு முன்னாடி ஒரு எழுத்தை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருந்திருக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ ஆருக்கு முன்னாடி என்ன எழுத்து இருந்திருக்கும், கியூ இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும், பி. அப்போ நமக்கு தேர்வு எம்பிடி அப்படிங்கிறது இரண்டாவதாக இருக்கக்கூடிய எம்பிடி அப்படிங்கிறத நமக்கு விடையாக வந்திருக்கணும். Find the odd one out. இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆர்டரில் ஒன்று மட்டும் என்னவாக இருக்கும்னா வித்தியாசமாக இருக்கும். அந்த எண்களை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ 9க்கும் 11க்கும் இடையில 2 எண்கள் வந்திருக்கும். அதாவது 2 கூட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 9 கூட 2 கூட்டினப்ப 11, 11 கூட 3 கூட்டி 14, 14 கூட 5 கூட்டி 19, 19 கூட 7 கூட்டி என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா 26. அப்போ நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கல, 2 3 5 7. அதுக்கப்புறம் என்ன கிடைக்கணும் நமக்கு, 9 அப்படிங்கிறது கிடச்சிருக்கணும். சரிங்களா? அப்போ 26 கூட 9 கூட்டியிருந்தால் நமக்கு என்ன கிடச்சிருந்துருக்கணும், இங்கே 35 வந்திருக்கணும். ஆனால் நமக்கு இங்கே என்ன எண் கொடுத்துருக்காங்க, 36. அப்போ இங்கே ரெண்டாவதாக வரக்கூடிய இந்த 36 தான் இதில் இருக்கக்கூடிய வேறுபட்ட ஒரு எண்.
81வது கேள்வி, X W U R N J C இதில் எது வேறுபட்ட ஒன்று அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ இது எல்லாமே டிசெண்டிங் ஆர்டரில் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு நம்ம ஆல்ஃபபெட்டில் என்ன நம்பர் சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ ஏக்கு 1 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா எக்ஸுக்கு வந்து 24வது எண், டபிள்யூ அப்படிங்கிறதுக்கு வந்து 23, யூ அப்படிங்கிறதுக்கு வந்து 21, ஆர் 18, என் 14, ஜே அப்படிங்கிறது வந்து 10, சி அப்படிங்கிறதுக்கு வந்து 3. இப்போ இதில் என்ன ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ 24லேருந்து 23 அப்படிங்கிற எண் போகிறதுக்கு 1, 23லேருந்து 21க்கு 2, 21லேருந்து 18க்கு 3, 18லேருந்து 14க்கு 4, 14லேருந்து 4க்கு 4. ஸோ இப்போ இந்த ஆர்டர் என்ன செஞ்சது அப்படின்னா தடைப்பட்டு போகுது. அப்போ 1 2 3 4 வந்துச்சுன்னா இங்கே என்ன வந்திருக்கணும், 5 அப்படிங்கிறது வந்திருக்கணும். ஆனால் இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு, 4 வந்திருக்கு. அப்போ இந்த ஒரு வரிசை தடைப்படுறதுக்கான எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா ஜே. அப்போ இதுதான் நமக்கான விடை, மூன்றாவது தேர்வாக வரக்கூடியது.